வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம அடினியம் செடிகளில் கிராஃப்டிங் செஞ்சோன்னா எத்தனை நாட்களில் அது நமக்கு பூக்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சில உறவுகள் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான பதில் தாங்க நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நான் இங்கே சமீபத்தில் கிராஃப்டிங் செஞ்ச சில அடினியம் செடிகள் எடுத்திருக்கிறேங்க. அதோட ரிசல்ட் நம்ம பார்க்கலாம். இந்த தொட்டியில் உள்ள செடிகள் எல்லாமே நான் 2 மாதத்துக்கு முன்னாடி அப்ரூட் பண்ணி அதில் கிராஃப்டிங் செஞ்சு வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த செடிகள் தான் இது. நான் 2 வாரத்துக்கு முன்னாடி தாங்க நான் ரீபாட் பண்ணி வச்சுருக்கிறேன். அழகாக தழைச்சி வந்திருக்குது பாருங்கள். சில கிளைகளில் கிராஃப்டிங் ஏரியா ஃபெயிலியரும் ஆகிருக்குதுங்க. சில இதில் சக்ஸஸ் ஆகியிருக்குது. இருந்தாலுமே நல்லா தழைச்ச பாகங்களில் கூட இதுவரை மொட்டுகள் எதுவுமே வைக்காம தாங்க இருக்குது. ஆனால் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த 3 செடிகளுமே நான் அந்த செடிகளை கிராஃப்டிங் பண்ணி ஒரு 2 வாரத்துக்கு அப்புறம் தான் நான் கிராஃப்டிங் பண்ணினேன். அதில் இந்த செடியில் வந்து அழகாக மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மொட்டு வந்திருக்குது பாருங்கள். கிராஃப்டிங் ஏரியா தழைச்சி வந்த உடனே மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்குது பாருங்கள். போன மாதம் நம்ம கிராஃப்டிங் பண்ணும்போது கூட இதில் normal single petal pink colour தாங்க இருந்தது. இப்போ பாருங்கள், அழகாக ஒரு அடுக்கு பூவோட பூக்கள் வந்து வைக்க ஆரம்பிச்சிருக்குது. இந்த 2 செடிகளும் கூட அதே நாளில் கிராஃப்டிங் செஞ்சதாங்க. இதுவுமே நல்லா தழைச்சிருக்குது. ஆனால் இன்னுமே பூக்கள் வைக்கலை. இது வந்து பர்பிள் கலர் தான் அடினியம் தான் இதில் நான் கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன். நல்லா தழைச்சிருக்குது பாருங்கள். இதில் ஒரே தண்டில் நான் 2 பீஸ் வச்சு கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன். பொதுவாக நம்ம கிராஃப்டிங் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிற அந்த கிராஃப்டிங் பகுதி வந்து நல்லா ஏற்கனவே மெச்சூர்டான ஒரு பாகங்கள் தான் நம்ம எடுத்திருப்போம். இருந்தாலும் கூட நம்ம கிராஃப்டிங் செஞ்ச உடனே நமக்கு அது பூக்கள் கொடுக்கறதில்ல. அந்த செடிகளுக்கு உண்டான பூக்கும் தன்மையை பொறுத்து தாங்க அதில் உடனே பூக்கள் வைக்கிறதோ இல்லை தாமதமாகிறதோ நமக்கு நடக்குது. எப்படி இருந்தாலுமே நமக்கு வந்து கிராஃப்டிங் பண்ணி 2லேருந்து 3 மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக பூக்கள் வச்சிருங்க. மற்ற கிராஃப்டிங் செடிகளுமே பூக்கள் வைக்கும்போது எத்தனை நாட்களில் பூக்கள் வைக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.